ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஓகே, நம்ம யூடியூப் பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரீசெண்டாக ஒரு சில வீடியோ எல்லாமே நான் யூடியூப் பற்றி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன் நிறையா வந்திருக்கு, ரீசண்டாக நிறையா வந்துகிட்ருக்கு. ஏன்னா யூடியூபர்ஸ் அதிகமாக வர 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 ஃப்ரெஷர் வர வர you YouTube என்ன செய்யுது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா ஃபெமிலியர் ஆனவங்கள அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஆசையை கொடுக்கணும்ல, இவங்க இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால் அந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கிறவங்கள அப்படியே வச்சுக்கிச்சு. ஃப்ரெஷரையும் என்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருக்கு, வாங்க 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 அப்படின்னு இன்விடேஷன் கொடுத்து அழைக்கிது. அந்த மிடில் இருக்கும் பாருங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க, அவங்கள போட்டு பார்க்குது, ஆப்பு வைக்கிது. சரியா, ரொம்ப கஷ்டமாக தெரியுது. அது இந்த ஒரு ஒன் வீக் டென் டேஸாக தான் நல்லா சொன்னான். ஒன்றும் இல்லை, இன்றைக்கெல்லாம் நான் டூ ஹவர்ஸாக என்னுடைய சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. திரும்ப உடனே டவுன் ஆகிடுது, உடனுக்குடனே. ஆனால் அந்த ஃபிகர் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்குது, ரைஸ் ஆகிட்டே இருக்குது. இங்கே கவுண்ட்டு வந்து கம்மியாக காட்டுது, உடனே உடனே அந்த இருபதாயிரத்தை டவுனாக காட்டுது. இருபதாயிரம் ரைஸ் ஆனது திரும்ப இருபதாயிரம் பேர் வந்து டவுனாக காட்டுது. என்ன தான் பண்ணுறாங்க யூடியூப்லன்னு எனக்கும் தெரியல, உண்மையாக சொல்கிறேன், கஷ்டமாக இருக்குது கேட்டால். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் பார்க்குறேன்றாங்க பார்க்குறாங்க, ரிலேட்டிவ்ஸ்லேயும் பார்க்குறாங்க, அக்கம் பக்கத்தில் எல்லாருமே பார்த்து டான்ஸ் நல்லா பண்ணுற அப்படி இப்படின்னு நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. ஆக நமக்கு தெரிஞ்சு பார்க்குற மாதிரி தான் தெரியுது. ஒன்றும் இல்லை, தீபாவளி அன்னைக்கு போட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் ஒன்பதாயிரம் வியூ போச்சு எனக்கு. பத்து நிமிஷத்தில். ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளில் ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப்பில். நகரவே மாட்டேங்குது. எனக்கு என்னமோ இது வந்து பொய்யான கவுண்டாக தோணுது. இது இதே மாதிரி இவங்க வந்து இவங்களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரும் தேடி பார்க்குறாங்களா அப்படின்றத ப பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியுது, கன்ஃபார்மாக தெரியுது. சரியா? அதனால் இன்னொன்று என்னென்னா, யூடியூப் என்ன வேணால் பண்ணட்டும், நம்ம எய்மில் நம்ம ரூட்டில் நம்ம கிளியராக போய்கிட்டே இருக்கணும். நம்ம கவுண்ட் பற்றி எதுவுமே கவலைப்படக்கூடாது. டெய்லி நம்ம ரொட்டீன் ஒர்க் என்னது, வீடியோ போடுறது. அதில் எது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ இல்லை எது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமோ அதை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னா, அந்த வீடியோ போடுறது சரியா ஒரே கண்டென்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். என்னுடைய சேனல் ஏன் டவுன் ஆன மாதிரி யூடியூப் காட்டுது, ஆனால் நல்லா தான் போகுது, எனக்கே தெரியுது அது. பட் டவுன் ஆன மாதிரி ரீசெண்டாக காட்டிக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படி காட்டுது அப்படின்னா, ரொம்ப டவுன் ஆன மாதிரியும் இருக்கக்கூடாதுல்ல, ஆனால் அந்த மாதிரி யூடியூப் காட்டுது. ஏன் அப்படி காட்டுச்சு அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பட் ஒன்லி ஒன் திங், ஒரு கண்டென்ட் எடுத்திங்கன்னா அதே கண்டென்ட்டில் போயிட்டே இருக்கணும் நம்ம. Okay, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.